ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ குரூப் 4ல் அமிலங்கள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கன்ஃபார்மாக நம்ம ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அமிலங்கள் வந்து எந்தெந்த மூலங்கள்லேருந்து கிடைக்கிது அப்படின்றத வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷார்ட்கட் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டாப்பிக்லேருந்து வேணும் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ஷார்ட்கட்டை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி ஸோ வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். ஓகே, இந்த வீடியோவில் ஸோ அமிலங்கள் அது வந்து எந்த மூலங்கள்லேருந்து கிடைக்கிது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லாக்டிக் அமிலம். லாக்டிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பால் மற்றும் தயிர்லேருந்து கிடைக்குது, சரிங்களா? பால் மற்றும் தயிர். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பால், தயிர் இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு லாக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அது வந்து லாக்டிக் அமிலம். ஸோ லாக்டிக் அமிலம் வந்து பால் மற்றும் தயிர்லேருந்து கிடைக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பார்மிக் அமிலம். ஸோ இது வந்து எறும்புலேருந்து கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேனீக்களின் கொடுக்கிலிருந்து கிடைக்குது, சரிங்களா? ஸோ இப்போ அந்த எறும்பு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எப்படி வந்து போகும் அப்படின்னா வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா ஊர்ந்து போகும், சரிங்களா? ஸோ அந்த வரிசையாக எறும்பு வந்து போகிறத ஸோ பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஸோ எறும்பு வரிசையாக போகிறத பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதாவது ஃபார்மிக் அமிலம், எறும்பு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து என்ன பண்ணுவோம், பால் தயிரை வச்சு லாக் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ மூணாவதாக வந்து பாருங்கள், பியூட்ரிக் அமிலம், வெண்ணெய். ஸோ கெட்டுப்போன வெண்ணெயிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா பியூட்ரிக் அமிலம். கெட்டுப்போன வெண்ணெயை ஸோ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் பியூட்டி வந்து கெட்டு போயிடும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாலாவதாக வந்து பாருங்கள், டார்டாரிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் வந்து திராட்சை மற்றும் புளியிலிருந்து கிடைக்குது. ஸோ திராட்சை, புளி. ஸோ திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராட்சை தோட்டத்தில் அது வந்து தார் தாராக வந்து தொங்கும், சரிங்களா? ஸோ அது வந்து டார்டாரிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா திராட்சை. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள். ஆப்பிளில் இருக்கக்கூடிய அமிலம் வந்து பார்த்திங்கன்னா மாலிக் அமிலம். ஸோ ஆப்பிளை வந்து பார்த்திங்கன்னா மாலில் ஸோ நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா யூரிக் அமிலம், சிறுநீர். ஸோ அதை வந்து நமக்கு தெரியும். செவன்த் ஒன்று பாருங்கள், ஆக்சாலிக் அமிலம் தக்காளியிலேருந்து கிடைக்குது, சரிங்களா? ஸோ தக்காளியை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா குழம்பு ஆக்குவோம், சரிங்களா? சோறு ஆக்குறது, குழம்பு ஆக்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஆக்சாலிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தக்காளியிலேருந்து கிடைக்குது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீரிக் அமிலம், கொழுப்பு. ஸோ நிறையா ஸ்டெராய்டை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடம்புல ஸோ கொழுப்பு வந்து அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோலிக் அமிலம், ஸோ பித்த நீர். ஸோ கோலி சோடா குடித்தா உங்களுக்கு வந்து பித்தம் குறையும் அப்படின்ற மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? கோலிக் அமிலம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பித்த நீர். ஸோ லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டானிக் அமிலம். டானிக் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா தேநீர். ஸோ தேநீரில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டானிக் அமிலம். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி டீ குடித்தாதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு டானிக் குடித்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்றத வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வேறு எந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஷார்ட்கட் வீடியோ வேணும் அப்படின்றதையும் வந்து நீங்கள் ஸோ கீழே சொன்னீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.